வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வரலாறை யார் யார் அவங்களுடைய விஷயத்தில் தொடர்புள்ளவர்கள் எல்லா விஷயத்தையும், இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அங்க அடையாளங்கள், அவருடைய முகம் எப்படி இருந்தது, பார் கண் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட அங்க அடையாளம், அதை பற்றிய தனி தொகுப்பே ஒரு கலையே இருக்கிறது. சமாயிலே முஹம்மதியா என்று முகமது ஸல்லல்லாஹு அங்க அடையாளங்களையும் குண நலன்களையும் தொகுத்த ஒரு நூல் இருக்கிறது. எத்தனை பாடங்கள் போட்டு ஸல்லல்லாஹு உபயோகித்த செருப்பாகட்டும், அவர்கள் உபயோகித்த ஆடையாகட்டும், பார்வை எப்படி இருக்கும், நடை எப்படி இருக்கும், அவருடைய சின்ன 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 விஷயங்களை கூட இந்த உலகம் பதிந்திருக்கிறது. வரலாற்றின் நாயகர் அவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. அதனால இவருடைய வரலாறுகளை நாம் உலகம் பார்த்து வியந்து போய் நிற்கிறது. உலகம் பார்த்து வியந்து போய் நிற்கக்கூடிய வரலாறு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாளையங்கோட்டையில் நடந்த ஒரு கூட்டம், பல மத தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம். அங்கே ஒரு ஃபாதர், அவர் ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் வந்து பேசினார். நான் அவருடைய வரலாற்றை படித்து பார்த்தேன், மனம் விட்டு சொல்கிறேன், இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஒரு மனிதரை உலகம் கண்டதில்லை. இப்படிப்பட்ட அவர் குறிப்பிட்ட சொன்னார், அவர்களை பற்றி ஒரு போட்டோ கூட இல்லை. ஆனா இன்னைக்கு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இயேசுவின் பெயரால், புத்தரின் பெயரால், திருவள்ளுவரின் பெயரால் ஒரு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த உருவகங்களுக்கு சொந்தக்காரர்கள் உயிரோடு எந்திரிச்சு வந்து பார்த்தா கூட இது என்ன, இது நான் இல்லை பாட்டுருவாங்க, இது நான் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவருடைய உருவகம் கூட இந்த உலகத்திலே இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் சொல்லப்படாத, உருவகப்படுத்தப்படாத ஒரு நிலையில் இவ்வளவு மாண்பானவர்களாக, உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களாக, உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களாக, ஒவ்வொரு நாளும் பாங்கின் வழியாக கோடிக்கணக்கான அவருடைய திருநாமம் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உலகமெல்லாம் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான வரலாறுகள், அற்புதமான செய்திகள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த கட்டத்திலெல்லாம் பிற மொழி வாசகங்களை பயன்படுத்தினார்கள், அப்படி ஒரு தொகுப்பு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபி, ஆனா அவருடைய வாழ்க்கையிலே அந்நிய மொழிகளை, வேறு மொழிகளை அந்த மொழி சார்ந்தவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களிடத்தில் அவர்களுடைய மொழியை எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார், என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பயன்படுத்திய அந்நிய மொழிகள் என்னென்ன வார்த்தைகள். இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான துண்டு ஒண்ணு கொண்டு வந்து போத்தனாங்க. அழகான துண்டு போத்திய உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயன் உம்முல் ஹாலித், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கேட்கிறார்கள், ஐன உம்முல் காலித், இந்த பிள்ளை கூட்டு வர சொன்னாங்க. வந்த உடனே இந்த துண்டு எடுத்து அந்த பிள்ளைக்கு போத்தினாங்க. இந்த துண்டு எடுத்து அழகான அந்த துண்டு எடுத்து போத்தினாங்க. போத்தனா அந்த பிள்ளைக்கு அந்த துண்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியில் பட்ட துண்டு இந்த பிள்ளை மேனியிலையும் படுது, பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது. அந்த பிள்ளை எத்தியோப்பியாவை சார்ந்த பிள்ளை. இது ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை எத்தியோப்பியாவினுடைய பிள்ளை. எத்தியோப்பிய மொழியிலே அழகானது என்பது சொல்வதற்கு சலாம் சலாம் சொல்லுவாங்களாம். சல்லா சலாம் பார்த்துட்டு சொன்னாங்க, சலாம் சலாம், என்ன அருமையாக இருக்கிறது, என்ன அருமையாக இருக்கிறது என்று சல்லா செல்லாம் அந்த மொழியை உபயோகித்தார். எந்தெந்த கட்டத்திலெல்லாம் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் அந்நிய மொழிகளை எந்த கட்டத்தில் எப்பொழுது உபயோகித்திருக்கிறார்கள் என்று ஒரு தொகுப்பு இருக்கிறது. பெருமக்களே, ஒரு அதிசயமான வரலாறு. இப்படிப்பட்ட துல்லியமான ஒரு வரலாறை உலகம் யாருடைய விஷயத்திலும் கண்டதில்லை, யாருடைய விஷயத்திலே. எனவே அவங்களுடைய வரலாறுகளை நம்ம படிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவர்களை பத்தி ஏதாவது நம்மள்ட்ட கேட்டா ஒரு பத்து நிமிஷம் சொல்றதுக்கு நம்மள்ட்ட என்ன செய்தி இருக்குது? அவர்களை பற்றி ஏதாவது ஒரு ஆட்சேபனைகளை கேட்டால் அதற்கு விளக்கம் செல்வதற்கு நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது? நம்முடைய தலைவர் அல்லவா அவர்கள், நமக்கு வழிகாட்டி அல்லவா? அல்லாஹு தஆலா அவர்களின் உம்மத்தாக நம்மை ஆக்கி வைத்திருப்பதற்கு நாம் எவ்வளவு பெருமைப்பட வேண்டும். அதனாலே புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதம் வருகின்ற இந்த காலகட்டத்திலாவது எல்லா காலகட்டத்திலும் தெரிஞ்சிருக்கணும். இருந்தாலும் கூட அவருடைய வரலாறை குறைந்த விலையில் அவருடைய வரலாற்று நூல்கள் கிடைக்கிறது. பத்து பதினஞ்சு ரூபாயில எல்லாம் நூல்கள் கிடைக்கிறது. எனவே அவருடைய வரலாறுகளை படிக்கக்கூடிய ஒரு நிலையிலும் அதை தெரியக்கூடிய நிலையிலும் நம்மை ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால், அவர்கள் மீது நமக்கு கடமையான மஹப்பத்தை, அவர்கள் மீது நமக்கு கடமையாக்கப்பட்ட அவர்கள் மீது உள்ள மஹப்பத்தை, அவர்களுக்கு கட்டுப்படுவதை, அவர்களை பற்றி உண்டான கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பதற்கு அது காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது நாயகத்தின் அந்தஸ்தை, உடைய புகழை அல்லாஹ் மென்மேலும் உயர்வாக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய அன்பையும் பிரியத்தையும் பெற்ற நல் உம்மத்துமார்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. நாளை கியாமத்தில் அவர்களோடு அவர்களுடைய லிவாவுல் ஹம்த் என்ற கொடியின் நிழலில் ஒதுங்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அந்த பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.